Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான திரு SS Balaji அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்று முதலமைச்சர் mk stalin அவர்களை உங்கள் தலைவர் திருமாவளவன் அவர்களும் நீங்களும் சந்தித்து பேசியிருக்கீங்க. தொடர்ந்து சில நிகழ்வுகளை பார்க்கிற பொழுது சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படின்ற விஷயத்தை பார்க்கிற போது விசிக அதிருப்தியில் இருக்காங்க, குறிப்பா திருமா அவர்கள் அதிருப்தியில் இருக்காங்க. திமுக கூட்டணியிலிருந்து விசிக வெளியில வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பேசப்பட்ட நிலையில இந்த திடீர் சந்திப்பு ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன் வச்சீங்க? ஸ்டாலின் நம்பிக்கை கொடுத்திருக்காரா? உங்களுடைய பதில் என்ன?
அதாவது சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்து அதிருப்தி என்பதை விட சமூக சூழலை குறித்தான அச்சத்தை தொடர்ச்சியாக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளிப்படுத்தி வருகிறோம். அந்த நிலையில தான் வந்து நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவங்கள் தொடர்பாக வந்து எங்களுடைய அச்சத்தை வெளிப்படுத்தி இருக்கிறோம். அது தொடர்பான நடவடிக்கைகளை முதலமைச்சர் எடுக்க வேண்டும் என்கின்ற நிலையில அதுக்கான கோரிக்கைகளை ஏற்கனவே வந்து பொது தளத்துல வைத்திருக்கிறோம். தொடர்ச்சியா வந்து இன்னும் சில பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டிருக்கிறதையும் ஒட்டி முதலமைச்சர்களை சந்திக்க வேண்டும், சந்தித்து பேச வேண்டும் என்கிற நிலையில் தான் இருக்கும். இன்றைக்கு காலையில தான் வந்து திடீரென்று முதலமைச்சரிடமிருந்து நேரம் ஒதுக்கப்பட்டு நானுமே கூட வந்து தொகுதிக்கு வந்துட்டேன். என்ன சொல்ல போனா தொகுதிக்கு நான் வந்திருந்த சூழலில் தலைவர் அழைச்சு நம்மளை அழைச்சு இது மாதிரி முதல்வர் சந்திப்பு இருக்கிறது என்று அழைத்திருந்தார். அங்கே போய் அவர் நம்ம வெளிப்படையாக நாங்கள் வந்து கொடுத்த கடிதத்தை தான் வந்து இதில் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கோம். குறிப்பாக திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவை பொறுத்தவரை, கொலையை பொறுத்தவரை அதில் இருக்கக்கூடிய ஐயங்கள், இன்னைக்கு வந்து கொலை செய்தவர்கள் என்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொலை செய்தவர்களுக்கு பின்னால் இருந்து இயக்கியவர்கள் யார் என்கின்ற கேள்வி தொக்கி நிற்கிறது. உண்மையிலேயே பார்க்க போனா உண்மையான குற்றவாளிகள் அப்படின்னா வந்து அவர்கள் தான் அதை பின்னாடி இருந்து இயக்கியவர்களும் அதுல வந்து கொண்டு வரப்படணும் என்பது வந்து எல்லோருமே வலியுறுத்தி கொண்டிருப்பது தான். அதை வந்து வலியுறுத்தி அதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்னு. அப்புறம் ஒரு இன்வெஸ்டிகேஷன், ஒரு சம்பவம் நடக்குதுன்னா பல்வேறு கோணங்கள்ல ஆய்வு செய்வது என்பது வெகு இயல்பானது. அதுல மிக குறிப்பா வந்து ஐயப்பாடுகள் வந்து எல்லோருக்குமே இருக்கும். அப்ப அந்த மாதிரியான ஒரு ஐயத்தின் அடிப்படையில வந்து இன்னைக்கு வந்து எல்லா ஊடகங்கள்லையும் இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு முன்னாடி, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை நடைபெறுவதற்கு முன்னாடி தொடர்ச்சியா எல்லா ஊடகங்கள்லையும் ஆருத்ரா நிறுவன மோசடி தொடர்பாகவும் அதில் ஈடுபட்டவர்கள் தொடர்பாகவும் அதற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கக்கூடிய பின்னணிகள் தொடர்பாகவும் பேசப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த படுகொலை சம்பவத்திலும் ஆருத்ரா பின்னணி பற்றி பேசப்படுகிறது. அப்போ படுகொலை சம்பவத்திலும் ஆருத்ரா பின்னணி பற்றி பேசப்படுகிறது. ஆருத்ரா பின்னணிக்கும் பிஜேபிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பற்றி பேசப்படுகிறது. படுகொலை செய்யப்பட்டவர் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்தவர். அப்போ இது எல்லாத்தையும் இணைச்சி பார்க்க வேண்டிய ஒரு தேவை எழுகிறது. இது வந்து இதை வந்து ரூல் அவுட் பண்ண முடியாது. இதை ரூல் அவுட் பண்ணோம்னா அதுக்கு வந்து காங்கிரீட்டா வந்து இது இல்லைன்றதை வந்து நம்ம வந்து முடிவு செய்யணும். அப்ப இந்த கோணத்திலும் இதை வந்து கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கிறது என்பதையும் வலியுறுத்தி தான் வந்து இன்றைக்கு முதலமைச்சருடைய சந்திப்பில் பேசப்பட்டது. அதை கடந்து வந்து நீங்க வந்து நீட்டு தொடர்பான பிரச்சனைகள், நீட் வந்து இன்றைக்கு வந்து தேசிய அளவிலேயே நீட்டை வந்து எல்லோரும் எடுக்க வேண்டும் என்று பேசி வருகிறார்கள். அதனால அதை ஒட்டி வந்து இப்போ வந்து நீதிமன்றத்துல வந்து நீதி அரசர்களும் அது தொடர்பான பல கேள்விகளை வைத்திருக்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து அவங்க கிட்ட பதில் இல்லை. அது மறுபடியும் விசாரணைக்கு வரக்கூடிய சூழல்ல நீட்டு தொடர்பாக வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இது தொடர்பான ஒரு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதும், அதே மாதிரி இந்த கிரிமினல் சட்டங்கள் தொடர்பான நிலைப்பாடு குறித்து மற்ற மாநிலங்களுடைய முதல்வர்களுக்கு வந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுத வேண்டும் என்கின்ற கோரிக்கையெல்லாம் முன்வைத்து தான் வந்து பேசப்பட்டது. முதலமைச்சர் எப்பொழுதும் போல வந்து சொன்னவற்றை வந்து கேட்டுக்கொண்டு இது தொடர்பாக வந்து நடவடிக்கை எடுப்பதற்கான நிலையில தான் இருக்காரு. அவர் வந்து வெகு இயல்பாக வந்து இவை அனைத்தையும் கேட்டுக்கொண்டார். அப்படிதான் இந்த சந்திப்பு நடைபெற்றது.
இப்போ குறிப்பா இந்த சந்திப்பின் மூலமாக நாங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கிறோம், விசிகவும் திமுகவும் பிரிக்க முடியாது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல பிரிக்க முடியாதது என்பதை விட ஏன் பிரிய வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அவங்கவுங்க ஆசைக்கு யார் யாரோ வந்து அவங்களுடைய அறிவுக்கெல்லாம் வந்து நாம வந்து சொரிஞ்சு விட்டுட்டு இருக்க முடியாது. அவங்க தான் சொரிஞ்சுக்கணும், அதுக்கு நமக்கு ஒன்றும் அது சம்பந்தம் இல்லை. இவருடைய எதிர்பார்ப்பே வந்து இது இப்போ இந்த பிரச்சனை கூட உண்மையிலேயே திரு ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை தொடர்பாக அவரை உண்மையிலேயே கொன்றவர்களை தண்டிக்க வேண்டும், அவர் சட்டத்தின் முன்னால் நிறுத்தி உரிய வகையில வந்து அவர்கள் வந்து தண்டனை பெற்று தர வேண்டும், அவர் குடும்பத்திற்கு நீதியை பெற்று தர வேண்டும் என்கின்ற எண்ணமே இதுல இல்லை. இதுல வந்து இவருடைய உண்மையான அக்கறை அதன் மேல இருந்ததுன்னா அதை நோக்கி தான் நகரணும். இவங்களுடைய பார்வை எங்க இருக்குன்னா, நீங்க அங்கிருந்து டைவர்ட் ஆகி வந்து இவங்க பார்வை வந்து விசிகாவோட பொசிஷனு, விசிகாவோட கூட்டணி, இது இதுல ஏன் வருது இவங்களுக்கு? இது அப்ப வந்து என்னன்னா இவங்களோட உண்மையான நோக்கம் என்னன்னு பார்க்கும்பொழுது இதை வந்து திமுகவிடமிருந்து விசிகாவை பிரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையில அதை வந்து விசிகாவில இருந்து வெளியில வந்துன்னா அதை வந்து எல்லா வகையிலும் வந்து சமூக ரீதியா சோசியலா வந்து ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னு நாங்க பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல பலகீனப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சியா இருக்குன்னு பார்க்கிறோம்.
இப்போ அதிமுக வந்து பேசிட்டு இருந்தாங்க, விசிகா கிட்ட திருமா கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க அப்படிலாம் சொல்லப்படுற நிலையில செய்திகள் அப்படிதான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா திடீரென்று இப்போ அதிமுகவினுடைய கூட்டத்துல சீமான் இணைச்சுக்கலாம், நாம் தமிழர் இணைந்து இந்த வர சட்டமன்ற தேர்தலை வந்து எதிர்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அதிமுக வந்திருக்கிறதா செய்திகள் வருது. அப்போ இது எப்படி பார்க்கிறீங்க? அதிமுகவும் நாம் தமிழரும் இணைந்தால் எப்படி இருக்க போகுது, களம் எப்படி இருக்கும், நீங்க எப்படி அதை எதிர்கொள்ள போறீங்க?
இப்போ ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து என்னன்னா, தேர்தல் நேரத்துல எல்லா இயக்கங்களுமே வந்து அவருடைய இருப்பை தக்க வைத்ததற்காக பிற இயக்கங்கள்ல, அதாவது இணையக்கூடிய வாய்ப்புள்ள இயக்கங்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது வெகு இயல்பு. இப்ப தமிழ்நாட்டுல வந்து திமுகவும் அதிமுகவும் கூட்டணி பேச்சுவார்த்தை பேச மாட்டாங்க. தேசிய அளவுல வந்து காங்கிரஸும் பிஜேபியும் பேச மாட்டாங்க. இப்படிதான் வந்து இருக்குமே தவிர மற்றபடி அவர்களுக்கு இணக்கமான கட்சி. இங்க இன்னொரு விஷயத்தையும் சேர்த்துக்கலாம், பிஜேபியும் விடுதலை சிறுத்தை கட்சியும் கூட்டணி பேச மாட்டார்கள்.
விடுதலை சிறுத்தை கட்சியும் பாமகவும் கூட்டணி பேச மாட்டார்கள் என்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. இதை தவிர வந்து மற்ற பர்முடேஷன் காம்பினேஷன் இயல்பா அப்ரோச் பண்ண தான் செய்வாங்க. இப்போ நாங்க வந்து அப்ரோச் பண்றவங்க வந்து நீங்க எங்களை அப்ரோச்சே பண்ணக்கூடாதுன்னு நாங்க சொல்ல முடியாது. ஆனா அப்ரோச் பண்றவங்களை வந்து நாங்க வந்து கேட்டகரிக்கலா இல்ல, நாங்க இந்த கூட்டணியில உறுதியாக இருக்கணும்னு எங்களை தெளிவுபடுத்த வேண்டிய நிலை இருக்கும். வெளிப்படையாகவே தலைவர் எழுச்சி தமிழர் பேசியிருக்கிறாரு. அதிமுகவிடமிருந்து வந்து கடந்த தேர்தலின் பொழுது வந்து அவர்கள் கூட்டணிக்காக முயற்சி செய்தார் என்பது ரொம்ப வெளிப்படை. அவர் சொல்லவே இல்லைன்னா கூட இதெல்லாம் ரொம்ப ஆப்வியஸான விஷயம், ட்ரை பண்ணுவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இன்றைக்கு வந்து அதிமுகவும் நாம் தமிழரும் சேர்வது வந்து அவரவர் விருப்பம். அது வந்து அதுல வந்து நம்முடைய விருப்பம் என்பது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா சேர்ந்துட்டாங்க. அதை எப்படி எதிர்கொள்வதுன்னா எப்பொழுதும் போலதான் எதிர்கொள்வோம். எப்பொழுதும் போல கருத்தியல் ரீதியான நிலைப்பாட்டில் நின்று நாம வந்து அதை வந்து எதிர்கொள்வோம். நம்ம வந்து வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிறவங்க மாதிரியான நிலைகள்லாம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்னைக்குமே இல்லை. ஒரு ஸ்டெடியான, நீங்க வந்து எழுச்சி தமிழரை பொறுத்த வரைக்கும் அவருடைய பொலிட்டிக்கல் கெரியரை பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பேசினது தான் பேசுறாரு. அன்றைக்கு என்ன கருத்தியல், அன்னைக்கு வந்து என்ன ஆழமான சிந்தனையோட இருந்தாரோ அதுதான் பேசிட்டு இருக்காரு. சிலரை மாதிரி ஒரு நேரம் வந்து பெரியாரை வந்து எங்க ஐயான்றது எங்க அப்பான்றது, இன்னொரு நேரம் வந்து பெரியாரை ஏசுறது தூக்குறது, ஒரு நேரம் கலைஞர் வந்து எனக்கு பேனா கொடுத்தாருன்றது, இன்னொரு நேரம் வந்து கலைஞர் வந்து இழிவுபடுத்துவது, ஒரு நேரம் வந்து அம்மையார் ஜெயலலிதா இழிவுபடுத்தி பேசுவது, இன்னொரு நேரம் வந்து இலை மலர்ந்தா ஈழ மலர்ன்றது, இந்த மாதிரியான வாய்க்கு வாடகை விட்டு பிழைக்கிற வேலைலாம் நமக்கு கிடையாது. நம்ம அது அவங்களோட விருப்பம். அதிமுகவும் நாம் தமிழரும் சேருகிறார்கள், சேராமல் போகிறார்கள், அதெல்லாம் வந்து பார்த்துக் கொள்ளலாம். நாங்க என்ன எப்படி எதிர்கொள்வோம்னா எங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்தியல் வலிமையின் அடிப்படையில் எங்களுக்கு நாங்க என்ன வந்து மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதன் அடிப்படையில் தான் எதிர்கொள்வோம். எங்க கொள்கை கோட்பாடு கருத்தியலோடு ஒத்து போகக்கூடிய இயக்கங்களோடு நாங்க வந்து தேர்தல் களத்தை காணுவோம். அப்படிதான் நம்ம அதை எதிர்பார்க்க முடியும்.
இன்றைய பிரஸ் மீட்ல கூட திருமா அவர்கள் வந்து சீமான் அவர்களுடைய பேச்சை குறித்து பேசியிருந்தாரு. இப்போ ஆம்ஸ்ட்ராங்கினுடைய படுகொலை வந்து ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றப்போ இந்த மாதிரியான சீமான் போன்ற தலைவர்களுடைய பேச்சுமே ஒரு சட்ட ஒழுங்கை ஏற்படுத்தும் அப்படின்னு அவர் பேசியிருந்தார், மேற்கோள் காட்டியிருந்தாரு. அப்போ இந்த மாதிரியான பேச்சுக்களையுமே சட்ட ஒழுங்கை ஏற்படுத்தும்னு நம்ம எடுத்துக்க முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா எடுத்துதான் ஆகணும். நீங்க வந்து என்ன, நீங்க வந்து யாரை வேணா எந்த தலைவரை வேணா எப்படி வேணா கொச்சப்படுத்தி பேசலாம்னா எல்லாரோட உணர்வுகள் தானே. இப்ப அவங்களுடைய அப்பா அம்மாவை பத்தி இல்ல அவங்க மதிக்கக்கூடியவர்களை பற்றி வந்து நான் இது வேணா பேசலாம்னு பேசினா வந்து உணர்வுகள் புண்படாதா? அப்ப சூடு சொரணை இல்லாம இருப்பாங்களா அவங்க? அப்ப கலைஞரை பற்றி, கலைஞரை வந்து திமுக என்பதை கடந்து கலைஞரை வந்து விரும்பக்கூடியவர்கள், கலைஞரை நேசிக்கக்கூடிய, முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும் நாம. நீங்க வந்து ஒரு கட்சிக்கு வாக்களிக்கிறவர்கள் அல்லது வந்து அந்த கட்சியினுடைய செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்கள் மட்டுமே அந்த தலைவர்களை பின்பற்றுபவர்கள் இல்லை. அதை கடந்து அந்தந்த தலைவர்களுக்கான அபிமானம் இருக்கும், அந்த தலைவர்கள் பற்றுக்கொண்டவர்கள் இருப்பார்கள், அந்த தலைவருடைய செயல்பாடுகளில் வந்து கவரப்பட்டவர்கள் இருப்பாங்க. இன்னைக்கு கலைஞரை என்ன வேணா பேசினா இன்னைக்கு என்ன கான்டெக்ட், கலைஞரை பேச வேண்டிய கான்டெக்ட் என்ன இருக்கு? இன்னைக்கு என்ன கான்டெக்ட் இருக்கு? அவர் பண்ண தப்பு என்ன? இப்ப நீங்க எல்லாம் பொழைக்கிறீங்களே, ஈழ பிரச்சனையை வச்சு ஈழத்தமிழரை வச்சு பொழைக்கிறீங்களே, அந்த ஈழ பிரச்சனையை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டுல வந்து ஈழ பிரச்சனையுடைய தீவிரத்தை, ஈழ மக்களுடைய உரிமைகளை பற்றி தமிழ்நாட்டுல வந்து கொண்டு வந்து சேர்த்த ஒரு கலைஞர். இந்த பாவம் தான் அவர் பண்ணார். இந்த பாவத்துக்காக தான் அதை வச்சு பொழைக்கிறவங்களே வந்து இன்னைக்கு வந்து வசப்பாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன கலைஞர் அவர்கள் ஈழ பிரச்சனையில எடுத்த நகர்வுகளுக்கும் அதுக்கு பின்னால வந்து அதை வச்சு பொழைக்கிறவங்க எடுக்கக்கூடிய நகர்வுகளை நீங்களே ஒப்பிட்டு பாருங்க.
இப்ப யாரு ஈழ பிரச்சனையை பற்றி எந்த விதமான தொடர்பு இல்லாம நீங்க வந்து 80கள்ல 80களுக்கு பிறகு வந்து நீங்க பாத்தீங்கன்னா திமுக கழகத்துல அன்றைக்கு இருந்த குடும்பங்கள், அன்றைக்கு திமுக கழகத்தில் இருந்தவங்க எல்லோருமே வந்து ஈழ பிரச்சனையோடு தொடர்புடையவர்கள், எல்லோரும் ஈழ மக்களுக்கான உதவிகளை செய்தவர்கள், எல்லாருமே இன்னும் சொல்ல போனால் விடுதலை புலி இயக்கத்தை சார்ந்தவர்கள், தமிழ்நாட்டில் இருந்தபோது அவர்களுக்கான எல்லா உதவிகளும் செய்தவர்கள் திமுக கழகத்தை சார்ந்தவர்கள் தான். ஆனா இன்னைக்கு வந்து யாரோ கிளைம் பண்ற மாதிரி கிளைம் பண்ணிட்டு போறது, கலைஞரை வந்து இஷ்டத்துக்கு வசப்படுறது, என்ன வேணா பேசுறது, அது என்ன அரசியல், என்ன விதமான அரசியல் இது? அப்ப இது உணர்வுகளை வந்து புண்படுத்தாதா? அப்ப என்ன நோக்கத்துக்காக நீங்க பண்றீங்க? கலைஞரை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர். அப்ப நீங்க வந்து அதை வந்து நீங்க வந்து ஒரு ஒரு டெம்ப் பண்ணி ஒரு ப்ரோவோக் பண்ணி பாக்குறீங்க. அப்ப அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்த தானே செய்யும். ஒரு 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 வாதத்துக்காக சொல்றப்ப இதனால வந்து யாரோ ஒருத்தர் வந்து திமுக கழகத்துல வந்து ப்ரோவோக் ஆகி ஏதோ ஒண்ணு செய்யறாரு அப்படின்னா அதை நீங்க அடுத்து எப்படி கொண்டு போவீங்க? அப்ப உங்க நோக்கம் வந்து ப்ரோவோக் பண்ணணுன்றதுதான் உங்க நோக்கம். அதனாலதான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்ன்றதை வந்து அவர் வந்து ஒற்றை வரியில வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் என்பதை கோடிட்டு காட்டியிருக்கிறார். நீங்க எல்லாரும் அப்படியே அமைதியா போயிடுவாங்க. நான் கேட்கிறேன், அதே மாதிரி வந்து இப்ப அதிமுக நிறுவனராக இருக்கக்கூடிய மறைந்த எம்ஜிஆர் அவர்களை பற்றி வந்து கொச்சையா பேச முடியுமா? எல்லாரை பற்றியும் விமர்சனம் பண்ணா விமர்சனம் பண்ணலாம், அதுதான் பெரிய விஷயம். அப்ப அந்த மாதிரி யாராவது எதிர்த்தரப்புல இருந்து பேசினா வந்து அதை நியாயப்படுத்துவாரா திரு சீமான் அவர்கள்? எப்படி நியாயப்படுத்துவீங்க? அரசியலா பேசுங்க, யாரும் வேணாம்னு சொல்ல, விமர்சனங்கள் வைங்க, அவரோட கருத்தியல் தவறு, அவருடைய நடவடிக்கைகள் தவறு, அவர் செயல்பாடு தவறுன்னு சொல்லுங்க, அதை யாரும் கேட்க போறதில்லை. அது வந்து ஜனநாயக உரிமை, யார் வேணா என்ன வேணா பேசலாம். இது என்ன விதமான அரசியல்? அது இப்போ ரொம்ப குறிப்பா வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக அண்ணாமலையும் சரி, இவங்களும் சரி, இவங்க எடுக்கிற அரசியல் என்ன அரசியல்? இதுதான் உண்மையிலேயே இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய அரசியலா? நல்லா பேசுறது பெருசு இல்லைங்க, நல்லதா பேசணும். நல்லா பேசுறோன்ற பேர்ல வந்து நீங்க வந்து நாலு பேர் வந்து சிரிக்கிறான், கை தட்டுறான்ட்டு ஏதோ ஒண்ணு பேசிட்டு போறது இல்லை. நல்லதை பேசணும், நாட்டு மக்களுக்கு உண்மையாகவே நலம் பயக்கக்கூடியதை பற்றி பேசினா பிரச்சனையே கிடையாது. அப்ப இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரதுன்றது வந்து எந்த விதமான ஐயமும் இல்லையே அதுல.
இப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்றது பார்க்கும் பொழுது, கம்மிங் பேக் டு அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலிருந்து பார்க்கிற பொழுது இந்த இறுதியை நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு எட்டப்படணும்னா அது அரசாங்கம் செயல்படணும், அரசாங்கத்தினுடைய நிர்வாகம், காவல்துறை ஒழுங்கா செயல்படணும் இல்லையா? அப்ப அந்த நிர்வாகம் எப்படி இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, அதாவது நீங்க லார்ஜர் பிக்சர் வந்து நீங்க வந்து இது வந்து குறுக்கி நீங்க வந்து பல்வேறு விதமா வந்து இன்றைக்கு இந்த படுகொலை சம்பவத்தை வந்து பல்வேறு கோணங்கள், பல்வேறு பார்வைகள் எது எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு லேப்ஸ்ன்றதுல வந்து எந்த டவுட்டும் கிடையாது. அவருடைய உயிரை பாதுகாக்க தவறியது லேப்ஸ். அந்த லேப்ஸுக்கு வந்து யார் ரெஸ்பான்சிபிள், யார் லையபிள், யார் பொறுப்பேற்க வேண்டியவர்கள், யார் அதற்கு முழுமையான காரணமானவர்கள் என்பது ரெண்டு விதமா வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு அரசு வந்து நிச்சயமா வந்து எந்த அரசாக இருந்தாலும் இது போன்ற சம்பவம் நடந்தால் அதுக்கு அவர்கள் வந்து பொறுப்பானவர்கள் தான். ஆனா அதுக்கு காரணமானவர்களா இருக்க முடியாது. இப்போ ரெண்டுத்துக்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. ஒரு அரசு வந்து கரெக்டா வந்து இது மாதிரியான விஷயங்களை வந்து கவனிக்க முடியல அப்படின்னு வந்து ஏதோ ஒரு வகையில லேப்ஸ் ஆச்சுன்னா அதுக்கு அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து தான் ஆகணும். ஆனா அதுக்கு அவங்க தான் காரணம், அவங்களால தான் இது நடந்ததுன்னு சொல்றதுக்கும் ரெண்டுக்கும் ஒரு மைல்டு வேரியேஷன் இருக்கு. அது மாதிரி இன்னைக்கு வந்து இந்த கவர்மெண்ட் வந்து இதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிள் பொழுது இது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்பதை கடந்து காவல்துறையுடைய செயல்பாடுகளை வந்து நம்ம வந்து ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியது தொடர்ச்சியாக வந்து முன்வைக்கப்பட்டு வருகிறது. நீங்க வந்து இதுக்கு பல்வேறு, இப்ப நீங்க சமீபத்துல வந்து சட்டமன்றத்தில் நடைபெற்ற காவல்துறை மானிய கோரிக்கையின் பொழுது கூட நீங்க எதிர்வரிசையில் இருக்கக்கூடிய கட்சிகளை சார்ந்த எல்லோருமே வந்து குறிப்பா வந்து கள்ளக்குறிச்சி நச்சு சாராய சாவுகள் தொடர்பாக பேசும்பொழுதே வந்து காவல்துறையுடைய செயல்பாடு குறித்து கொண்டு வர வேண்டிய சீர்திருத்தங்கள்லாம் பேசியிருக்கோம். எல்லா இஷ்யூஸ் இருக்கு. இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவே இருக்கு. இதுல வந்து நிறைய ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைந்திருக்கு. கடந்த 10 ஆண்டு காலமாக இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து நீங்க காவல்துறை அட்மினிஸ்ட்ரேஷன்றது வெறுமனே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது தமிழ்நாட்டை வந்து வசிப்பிடமாக கொண்டவர்கள் காவல்துறை பணியில் இல்லை. நீங்க அதை கடந்து வந்து வேற்று மாநிலங்கள்ல வேறு இடங்கள்ல இருந்து வரக்கூடியவர்கள் உயர் அதிகாரிகளாக வந்து அமரக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த உயர் அதிகாரிகளாக வந்து இருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு என்ன இன்புட்ஸ் இருக்கு, அவங்களுக்கு என்ன தாட் ப்ராசஸ் இருக்குன்றதெல்லாம் இருக்கு. இங்க தமிழ்நாட்டுல வந்து நான் நல்லா கவனிக்கணும், தமிழர்கள்னு சொல்ல தமிழ்நாட்டுல வந்து வசிக்கக்கூடியவர்கள், தமிழ்நாட்டை இருப்பிடமாக கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க ஒரு விதமான பர்செப்ஷன் இருக்கும், ஐடியாலஜி பர்செப்ஷன் இருக்கும். இந்த ஐடியாலஜி பர்செப்ஷனும் நீங்க அங்கிருந்து வரக்கூடிய அலுவலர்கள் அதிகாரிகளுடைய ஐடியாலஜி பர்செப்ஷனும் இருக்கு. இதுவே வந்து பல விஷயங்களை பார்க்கக்கூடிய கோணங்கள் வந்து மாறி இருக்கிறது. இது மிக அதிகமா இந்த ஒரு இன்ஃபில்ட்ரேஷன் சொல்லுவோம், இந்த ஊடுருவல், இந்த ஊடுருவல் மாதிரி உள்ள வந்து பெனட்ரேட் ஆயிருக்கிறது. நிறைய இந்த ஐடியாலஜிக்கலா வந்து நீங்க வந்து ஜனநாயகத்துக்கு எதிராக சனாதன சிந்தனை கொண்டவர்கள் இயல்பிலேயே ஊட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில பல அதிகாரிகள் இருக்கிறார்கள். தொடர்ந்து நம்ம வந்து வலியுறுத்தி வரோம். அதெல்லாம் ஒரு காரணமா இருக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் நடைபெறதுக்கு ஒரு காரணமா இருக்குது. இதெல்லாம் வந்து சீரியஸா ரிவ்யூ பண்ற இடத்துல வந்து முதலமைச்சர் இருக்கிறார். அதை வந்து அவர் வந்து சீரியஸா தான் எடுத்துட்டு இருக்காரு என்பதை பார்க்க முடியும். இன்றைக்கு வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய கன்சர்ன்ல இருந்து வந்து ரொம்ப சீரியஸா வந்து இதன் மீதான நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லா விதமான நம்பிக்கையும் வெளிப்படுத்தி
நீங்க சொல்லும் போது அது எப்படி உள்வாங்கினார்? அது கரெக்டா ரெஸ்பான்சிபிளா இருந்தாரா?
இல்ல. அதான் நீங்க வந்து ரெண்டு விஷயம். நீங்க வந்து காலையில வந்து மிக அவசரமா வந்து இந்த அப்பாயின்மெண்ட்டை கொடுத்து பாக்குறாங்க அப்படிங்கும்போது இந்த விஷயத்துல வந்து வந்து தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் வந்து பார்த்தாரு. பார்த்தப்ப நாங்க சொன்னது எதையுமே வந்து அவர் வந்து அவர் ஒரு கேட்கும் பொழுது ரொம்ப ஆழ்ந்து கேட்டு அதற்குண்டான ரெஸ்பான்ஸ் வந்து இருந்தது அவர்கிட்ட. உள்ளபடியே இதன் மீது நடவடிக்கை எடுப்பார் என்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.